நீங்களும் என்ன மாதிரி தானே? என்னோட ஃபாலோவர்ஸுக்கு தான் இந்த கேள்வி. சரியான நேரத்துக்கு தூங்குறது இல்ல, சாப்பிடுறது இல்ல, எந்திரிக்கிறது இல்ல. அதிகபட்சம் நான் தூங்குறது விடிய காலைல மூன்றரை நாலு அஞ்சு மணி. செல்லெல்லாம் பாக்குறது இல்ல. ஓவரா மூளைக்குள்ள யோசனை. நிறைய பேரு இந்த யோசனையை அவாய்ட் பண்ணு. யோகா தியானத்துக்கு போனா கூட அங்க கூட நிறைய யோசனை. எப்படி அதை மாத்துறதுன்னே எனக்கு தெரியல. நானும் ஒரு நேரம் லேடிஸ் ஹாஸ்டல் இன்சார்ஜர், ஃப்ரண்ட் ஆபீஸ்ல அட்மின், செக்யூரிட்டி, விவசாய வேலை, நல்ல ஒரு டைலர் அப்படின்னா ஆக்டிவா சுறுசுறுப்பா இருந்த நான் தான் இப்ப ஏதோ சித்தன் போக்கு சிவன் போக்குங்கிற மாதிரி இருக்கேன். இதுக்கு ரீசன் வந்து எனக்கு குழந்தை இல்லைங்கிற டிப்ரெஷனா, இல்ல நம்மளை சுத்தி உள்ளவங்க பணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, நம்ம எவ்வளவோ ஹெல்ப் பண்ணிருக்கோம், சப்போர்ட் பண்றோம், உடல் ரீதியா மன ரீதியா நம்ம உழைப்ப கொட்டுறோம், ஆனாலும் பணத்துக்கு தான் இம்பார்ட்டன்ட். போகும்போது இந்த பணத்தெல்லாம் கொண்டுட்டு போக போறாங்களா என்ன, இவங்க எதெல்லாம் கார்னர் பண்ணி நம்மள ஒதுக்குறாங்களோ அந்த விஷயத்தெல்லாம் அவங்க சாகும்போது கொண்டுட்டு போவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்களும் அப்படிதானா? எனக்கு கண்டிப்பா கமெண்ட்ஸ் பண்ணுங்க, எனக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். தன்னை மறந்து படுத்த உடனே தூக்கம் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிங்க. இப்போல்லாம் மத்தவங்களுக்காக தான் நம்ம வாழ்றோம். மத்தவங்க நம்மளுக்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸ், நம்மள நடத்துற விதம், இந்த சமுதாயம், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், நகை வாங்கணும், கலரா இருக்கணும், யங்கா இருக்கணும், மத்தவங்க மதிக்கிற மாதிரி ஒண்ணு ஒண்ணு காஸ்ட்லியா இருக்கணும், ஒல்லியா குழந்தை பெத்துக்கணும், இந்த சமுதாயம், நம்மளை சுத்தி உள்ளவங்க, நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, நமக்கு நெருங்கின சொந்தம் உள்ளவங்க, ஒரே வீட்டுல உள்ளவங்க, இப்படிலாம் நம்மள புஷ் பண்ணும் போது நம்மளால நம்ம வாழ்க்கையவே வாழ முடியலங்க.